This video is sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi, hello friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு முதல்ல பார்த்துக்கலாம். நெல்லிக்காய் தேவை 3 இல்லைன்னா 4 வச்சுக்கலாம். 3 வச்சுக்கிட்டாலும் போதும், 4 நாளும் ஓகே. அதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே புதினா இந்த இருக்குது பார்த்தீங்களா, புதினா எடுத்துக்கோங்க. புதினாவும் ஒரு செடியே போதும். அதுக்கப்புறமேல்ட்டு மஞ்சள் நல்லா ஒரு துண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான மஞ்சள்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடினாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சி. இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ஜூஸ் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம இதெல்லாம் சேர்க்குறதுனால நமக்கு வந்து சளி பிடிக்குன்ற பயம் தேவையில்லை. இல்லை இதுக்கு மேலே சளி பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சோட பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேல்ட்டு மஞ்சளையும் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படின்னா தான் அரைக்கும் போது நல்லா அரைப்படும். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சு முதல்ல இதை சேர்த்து வச்சுக்குவோம். இஞ்சி, மஞ்சள், கருவேப்பிலை 2 கொத்து, அதேமாதிரி புதினா நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லாமே நம்ம சேர்த்து வச்சு அதுக்கடுத்து நம்ம அந்த நெல்லிக்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3 நெல்லிக்காய் தான் எடுக்க போகிறேன். 3 நெல்லிக்காய் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? இந்த இருக்குது பார்த்தீங்களா, 3 நெல்லிக்காய், முழு நெல்லிக்காவாக இருக்கா, நல்லா ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காவாக எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். இதில் வந்து ரொம்ப ஈஸி கட் பண்ணுறது. இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடு மாதிரி இருக்கா, அந்த கோட்டில் வந்து நீங்கள் இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். சங்கடப்படவே வேண்டாம். ஒரு சிலர் வந்து இதில் வந்து விதை இருக்கிறதுனால கட் பண்ண சங்கடமாக இருக்குமோ அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் வந்து இதில் இப்படியே கட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு அதுக்கடுத்து எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வந்துடும். இங்கே பார்த்தீங்களா, அதே வந்துடுச்சு பார்த்தீங்களா. ரொம்பலாம் சங்கடப்பட வேண்டாம். அதுக்கடுத்து கத்தியை வச்சு இப்படி லைட்டாக இப்படி நகட்டினாலே நமக்கு நெல்லிக்காய் வந்துடும். இவ்வளோ தான். இதே மாதிரி நம்ம வந்து அடுத்தடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் மிக்சி ஜார் வந்து பெருசாக போட்டாலே அரைக்கும் அப்படின்னா நீங்கள் இதே மாதிரியே போட்டுக்கலாம். இல்லை அரைக்காது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படின்னா தான் நமக்கு வந்து நல்லா அரைப்படும். ஏன்னா நம்ம வந்து குட்டி மிக்சி ஜாரில் தான் போட போகிறோம். அதனால் கொஞ்சம் குட்டி குட்டியாக வெட்டி போட்டால் தான் அதுக்கும் அரைக்கிறது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அரைப்படாமல் போயிடும்.
நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் வெட்டினோடனே கலர் மாறுற மாதிரி தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெல்லிக்காவோட வந்து சத்து வந்து நமக்கு நேரம் ஆனாலும் அதில் உள்ள சத்து வந்து என்றைக்குமே குறையாது. இதே மாதிரி நம்ம மீதி உள்ள 2 நெல்லிக்காவும் கட் பண்ணி எடுத்துக்குவோம். நான் வந்து இப்போது அந்த 3 நெல்லிக்காவும் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். இது வந்து 2 பேருக்கு சரியாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மஞ்சள், நெல்லிக்காய் இவ்வளோவுமே சேர்த்துருக்கோம். இதை வந்து அரைச்சிட்டு எப்படி ஃபில்ட்ரு பண்ணணும்னு காட்டுறேன் வாங்க. முதல்ல தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கணும். இதுக்கப்புறமேட்டு நம்ம கொஞ்சோட தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சோட எவ்வளோன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் வந்து கொஞ்சோட 2 கல் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து இனிப்பு சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லது. ஒரு ரெண்டே ரெண்டு உப்புகள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம நெல்லிக்காவை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து இந்த கலரில் இருக்கேன்னு பார்க்க வேண்டாம், மஞ்சள் போட்டதுனால இப்படி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் அரைப்பு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு ஆகட்டும். அவ்வளோமே நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அந்த சக்கை நமக்கு தேவையில்லை, அதை வந்து நம்ம வெளியே போட்டுடலாம். இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இந்த சக்கை நமக்கு தேவையில்லை, இதை வேஸ்ட்டில் போட்டுடலாம். இப்போ வந்து அந்த ஜூஸ் வந்து நமக்கு 1 கப் அளவுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து அப்படியே குடிக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து 1/4 கப் குடித்தா போதும். இல்லை கொஞ்சம் அதை டைல்யூட் பண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து 1/4 கப் அளவுக்கு இதில் நம்ம ஊற்றிக்கலாம். இவ்வளோ தான் அளவு. இந்த அளவுக்கு ஊற்றி குடித்தாலே போதும். ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் நிறைய நம்ம சேர்த்துக்கிறதுனால அவ்வளோ ஸ்ட்ராங்காக குடிக்க வேண்டாம். இந்த அளவுக்கு பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இதுக்கப்புறமேல்ட்டு ஒரு சிலர் வந்து சளி பிடிக்கும்னு சொல்லி பயப்படுவாங்க. அவங்க வந்து பயப்பட வேண்டாம். அவங்களுக்கு வந்து நம்ம பெப்பர் போட்டு கொடுத்துக்கலாம். இல்லை ஹனி போடுறவங்களும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெப்பரு, சால்ட்டு வந்து நம்ம ஏற்கனவே அரைக்கும் போது போட்டோம், அதனால் சால்ட்டு தேவையில்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மார்னிங் ஒரு 11 ஓ கிளாக் குடிக்கணும். வெறும் வயிற்றுல குடிக்கிறத விட நல்லா சாப்பிட்டுட்டு 11 ஓ கிளாக் கொஞ்சம் வெயில் ஏற நேரத்தில் குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி இது வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களும் குடிக்கலாம், ஹேர் ஃபால் இருக்கிறவங்களும் குடிக்கலாம். இதே மாதிரி என்னென்ன பிரச்சனை, லிவர் ஃபேட்டி லிவருக்காக குடிக்கலாம், நம்ம இடுப்பை சுற்றி உள்ள கொழுப்பு கரையிறதுக்கு குடிக்கலாம். இதை குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முடி நல்லா வளரும், ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம மஞ்சள் சேர்த்துருக்கோம். இந்த மஞ்சள் வந்து பொடியாகவும் சேர்த்துக்கலாம், பச்சை மஞ்சளாகவும் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சளை வந்து நீங்கள் பொடியாக சேர்க்கறத விட இந்த மாதிரி பச்சை மஞ்சளாக அப்படியே சேர்த்திங்க அப்படின்னா அதில் உள்ள எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும். நாட்டு மருந்தில் வந்து நெல்லிக்காவும் மஞ்சளையும் வச்சே மருந்து நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் டயபெட்டிஸ்க்கு இது ரொம்ப நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்லாம் இதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 நேரம் எடுத்துக்கிட்டால் போதும், அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். நெல்லிக்காவோட அளவு நம்ம எப்போவுமே வாரத்தில் 2 நேரம் இதை அப்படியே ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து சுகர் லெவல் கம்மியாயிரும், ப்ரெஷர் கம்மியாயிரும். அதே மாதிரி நம்மளோட ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும், ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும். அதனால் இதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இதே மாதிரி வீடியோ வேணும்னா Mathu Hema YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். Thank you.